என்னங்க வேலை கிளம்பிட்டீங்களா?
ஆமா.
பிடிச்சதா செஞ்சிருக்கேன், இருங்க எடுத்துட்டு வரேன்.
கேன்டீன்ல வாங்கி சாப்பிட்டுக்கிறேன்.
கேன்டீன் வாங்கி சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். பிடிச்சதா தான் செஞ்சிருக்கேன், எடுத்துட்டு போங்க. வரேன் இருங்க.
ஏண்டா உங்க அம்மா என்னை உளுந்து உளுந்து கவனிக்கிற மாதிரி தெரியுது, என்னன்னு தெரியல. அம்மா உன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்க போல இருக்கு. அவன் என் மேல பாசம் வச்சிருக்காளா? நீ கூட கண்டுக்க மாட்டேங்குதுப்பா வர வர. இப்போ உங்களை தான் சொல்லிட்டு இருக்கு, அப்பாக்கு அதை செய்யணும் இதை செய்யணுன்ட்டு.
இந்தாங்க, உங்களுக்கு பிடிச்ச கிச்சடி சேமியா செஞ்சிருக்கேன். டிஃபன் பாக்ஸ்ல போட்டு லஞ்ச் பேக்ல வச்சிருக்கேன், எடுத்துட்டு போங்க.
என்னடி ஆச்சரியமா இருக்கு, எத்தனை நாளா கேட்டுட்டு இருக்கேன் கிச்சடி சேமியா செஞ்சு கொடுன்னு, எத்தனை நாளா கேட்டிருக்கேன், இப்ப வாயை திறந்து கேட்காம எல்லாமே வருது.
என்னங்க இப்பெல்லாம் பேசுறீங்க? என் புருஷனுக்கு நான் செய்யறதுல என்ன இருக்கு? வேலை அதிகமா இருந்துச்சு, சின்ன பையனா இருந்தான், இப்ப நல்லா வளர்ந்துட்டால. முன்ன நான் அவனை தான் கிளப்பி விட்டுட்டு இருந்தேன், அவனே கிளம்பிக்கிறான். புருஷன் நான் செய்யணும்ல, உங்களை நல்லபடியா பாத்துக்கணும்லங்க, அதுக்காக தான் இப்படி. இதை எடுத்துட்டு போய் மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் சாப்பிடணும், சரிங்களா?
ஆ சரி.
கூட கேசரி வேற செஞ்சிருக்கீங்க, டிஃபன் பாக்ஸ்ல உள்ளார வச்சிருக்கேன், அதையும் மறக்காம சாப்பிடுங்க.
ஆ சரி சரி.
எல்லாத்தையும் சாப்பிட்டுனுங்க. வரும்போது காலி டிஃபன் பாக்ஸா தான் வரணும், சரிங்களா?
சரி தேவி, நான் ஆபீஸ் கிளம்புறேன், வரட்டுமா?
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. வண்டியில போறீங்க, மெதுவா போங்க. ஆஃபீஸ் போயிட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க.
நீ எப்படா கிளம்புவான், தோசை சாத்திட்டு எப்படா போன் நோண்டலான்னு இருப்ப. என்னை உளுந்து உளுந்து கவனிக்கிறத பார்த்தா எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
அட என்னங்க நீங்க வேற இப்பெல்லாம் பேசுறீங்க, போங்கங்க.
சரி நான் வரேன். பட்டுக்குடி ரோசா வரட்டுமா? யாரு நான் பட்டுக்குடி ரோசாவா? ஆமாப்பா, நீ இன்னைக்கு எப்பவுமே அப்படிதானே. சரிப்பா போயிட்டு வாங்க. அம்மா எனக்கு என்ன ஸ்கூலுக்கு கட்டியிருக்க?
இட்லியும் நேற்று வச்சு சாம்பார் இருக்கு, எடுத்துட்டு போயிரு.
என்னம்மா எனக்கு மட்டும் இட்லி சாம்பார், அப்பாக்கு கிச்சடி சேமியா கேசரிலாம் செஞ்சிருக்க, எனக்கு அதே போட்டு கொடுக்க வேண்டியதானே?
பார்க்க மட்டும் தான் செஞ்சேன், உனக்கு செய்யல.
எனக்கு எப்போதான் செஞ்சு தருவ?
பட்டுக்குட்டி ராசா, உனக்கு நாளைக்கு பிடிச்சது செஞ்சு தரேன். இன்னைக்கு இதுவே வேலை அதிகமாயிடுச்சு, நாளைக்கு உனக்கு எல்லாமே செஞ்சு தரேன்.
சரி சரி.
சாப்பாடு கட்டி எடுத்துட்டு வரேன், ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போ.
ஆ சரிம்மா.
இது வாரேன்.
என்னது அம்மா பண்றது ஆச்சரியமா இருக்கு. அடி என்னைய விழுந்து விழுந்து கவனிக்கும், அப்பாவை சரியாவே கவனிக்காது. இப்ப என்னன்னா அப்பாவுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு கொடுக்குது. என்னன்னா இட்லியும் நேற்று வச்ச சாம்பாருமா. அம்மா என்ன கவனிக்காம அப்பா மட்டும் கவனிக்குது. சம்திங் ராங், ஒன்னும் புரியலையே. ஏதோ விஷயம் இருக்கு, அதனாலதான் அம்மா இப்படி பண்ணுது. பண்ணட்டும் பண்ணட்டும், போக போக தெரியாமையே போயிட போது.
ஆகாசு, உனக்கு லஞ்ச் பேக் எல்லாம் கட்டியிருக்கேன், எடுத்துட்டு போ.
என்னது இட்லியும் நேற்று வச்ச சாம்பார் தானே?
ஆமா ஆமா.
கூட எடுத்துட்டு போறேன். அப்படியே ஸ்கூல் பஸ் ஏற்றி விட வரியா இல்லையா?
ஏன் பட்டுக்குட்டி ரோசா, அப்பா அம்மா இவ்வளவு வேலை செஞ்சிருக்கேல, ரெஸ்ட் வேணாமா? அப்பா இன்னைக்கு நீயே போய் ஏறிக்கோ.
அப்பா சொன்ன மாதிரி யாரும் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் செல்லு நொண்டுவில்ல, அதுக்காக தானே?
அடா ஆமாண்டா.
இதான் உண்மை. கூட நான் கிளம்புறேன்.
இந்தா இந்தா.
இப்போ அடுக்கு ஃபுல்லா ஜிபே காலி பண்ணிடாத, நானும் வந்து பாப்பேன்.
சரிடா,
நான் அப்ப கிளம்புறேன்.
பார்த்து போயிட்டு வா. என் புருஷன் மேல எனக்கு பாசம் இருக்காதா? ஆனா எப்படி பேசிட்டு போறாரு? கதை எவ்வளவு பண்ணிருக்கீங்க நீங்க? இந்த வீட்டையே என் பேர்ல மாத்தி கொடுத்துருக்கீங்க. உங்களுக்காக என்னென்னலாம் செய்யணும்? சும்மா சாதாரணமாங்க. இது மாரி நான் உங்களுக்கு செய்வேன் பாருங்க. நீங்க கேட்காம எல்லாத்தையும் நான் செய்வேன். நான் அப்படி பாத்துக்குவேன். அடுத்து என்ன, போய் செல்லு நோண்ட வேண்டியதான். இன்னைக்கு நமக்கு பிடிச்சதை பார்க்க வேண்டியதான். என்ன படம் பார்க்கலாம்? ஏதோ ஒரு படம் பார்க்க வேண்டியதான். கதவை சாத்தியாச்சு, யாரு வரப்போறா இனிமேல்? பிடிச்ச படத்தை பார்த்துட்டு அப்படியே நிம்மதியா தூங்க வேண்டியதா கொட்டை விட்டு.
மகளுக்கு போன் பண்ணியா? ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காளே, என்னாச்சு ஏதாச்சும் ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி கேட்டியா நீ?
என்ன சொல்றீங்க?
ஏண்டி என்ன காது கேட்கலையா உனக்கு? நம்ம பொண்ணு புஷ்பா ஆஸ்பத்திரி போயிருக்காளே, என்னாச்சுன்னு ஃபோன் பண்ணியா?
புரியல எனக்கு.
கோமுட்ட, நான் எத்தனை வாட்டி சொல்றேன், உனக்கு காதுல உள்ளையா உனக்கு? என்னமோ வேணும்னே பண்ற மாதிரி தெரியுது. சம்மந்திக்காரங்க ஆஸ்பத்திரியில இருக்காங்களே, நம்ம பொண்ணு புஷ்பா ஆஸ்பத்திரி போயிருக்காளே, என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணி கேட்டேன்னா காதுல உழுவாத மாதிரி ஓவரா ஃபீல் ஆகுறாதுடி.
என்னங்க சொன்னீங்க?
அடி பாவி மக்கி, இது வாரேன். பொண்ணு ஆஸ்பத்திரி போயிருக்காள, என்ன ஏதுன்னு கேட்டியா?
ஓ பாவி மனுஷா, முதல் நவுந்து நின்னியா?
என்னடி
காதுல வந்து இந்த கத்து கத்திட்டு இருக்க?
நான் எத்தனை வாட்டி கேக்குறேன், காதுல உழுவாத மாதிரி உட்காந்துருக்கா. என்ன என்னைய மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறியா நீயும்? அதான் காது கேட்காது, அதே மாதிரி நீ ஆக்ட் பண்ணலாம்னு நினைக்கிறியா?
கத்திட்டு போயிட்ட, எனக்கு காதுல இருந்து கொய்யின்னு சத்தம் தான் கேக்குது.
இந்த காதுல கத்துனா காதுல கைய வச்சிருக்க.
கத்திருக்க நீ. பாருங்கோய், உங்க மாவளே பெல் அடிச்சிட்டா, இந்தா வந்துருவா.
மாமா என்ன சம்மந்தி எப்படி இருக்காரு ஆஸ்பத்திரியில அதுன்னு கேட்டியா?
நான் என்னத்த சொல்லுவேன் ஏதுன்னு சொல்லுவேன்? மாமனாருக்கு இந்த ஒரு நிலைமை வரணுமா? என்னமாச்சு சம்மந்திக்கு, நீ இப்படி பேசிட்டு இருக்க? அவருக்கு இப்படி வரவே கூடாது. என்ன இருந்தா பட்டுன்னு சொல்லுவேன்.
என்னமாச்சு? மாப்பிள்ளை எங்க? நீ மட்டும் தான் வந்திருக்க, பரத்தையும் ஆளக்கானா?
மாப்பிளையும் பரத் ஆஸ்பத்திரியில இருக்காங்க, நீ வீட்டுக்கு கிளம்பு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ட்டாங்க. அடா அது இருக்கட்டும், உன் மாமனாருக்கு என்னதான் ஆச்சு பதில சொல்லு. என்னம்மா சொல்லுவேன், அவருக்கு ஹார்ட் அட்டாக் அம்மா. கடவுளே, அவருக்கு இப்படி ஒரு நிலைமையா? ஆமாமா, எனக்கே மனசு கஷ்டமா இருக்கு. சரி சரி விடு, என்ன பண்றது? சரி சரி விடு, என்னன்னு சொல்றது? எனக்கு எப்பப்ப எது வரும்னு தெரிய மாட்டேங்குது. அந்த மனுஷன் திடீர்னு ஆஸ்பத்திரியில உட்காந்துருக்காரு, என்னன்னு கேட்டா ஹார்ட் அட்டாக்குங்கிற.
ஆஸ்பத்திரியில வேற யாருமா இருக்கா?
மாமியார் இருக்கு, உங்க மாப்பிள்ள பேரன் இருக்கான் பரத்து. ஓப்படியா கடை சுதா வரலையா? அவளும் அங்கதாம்மா இருக்கா. சரி விடு, அப்புறம் என்ன அவங்க பாத்துக்குவாங்க, நீ விடு, பாத்துக்கலாம் விடு. இருந்தாலும் மனசே கேட்க மாட்டேங்குதுமா. நானும் வந்து பாக்கணுமா ஒரு எட்டு. உங்க அப்பாவும் இங்க வந்துருக்கணும், உங்க மாமியாருக்கு தெரியாதாக்கோ? உங்க அப்பாவும் ஒரு எட்டு வந்து பாத்துருவோமே ஆஸ்பத்திரியில. யாரையும் விட மாட்டேங்கிறாங்கம்மா. சுத்தமாவே ரெண்டு பேர் தான் இருக்கணுங்குது. நானே கிளம்பி வந்துட்டேன். வேணா விடுங்க, நாளைக்கு ஆபரேஷன் பண்றாங்களாமா. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வேணா நீங்களாம் வந்து பாத்துட்டு போக. ம் சரி சரி சரி, அது இருக்கட்டும். சோறு பொங்குனியா இல்லையா? என்னடி சோறு பொங்குனியாவா? அதை சொல்லிட்டு போலையே. எல்லாம் செஞ்சு வேன்னு சொன்னா செஞ்சிருப்பேன். நீ ஒண்ணுமே பதில் சொல்லாம போனியே. ஏன் நான் சொன்னாதான் நீ செய்வியா? எனக்கே பசிக்குதுமா, ஒண்ணும் செய்யலைங்கிற.
சரி விடுமா, ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கலாம்.
எத்தனை நாளைக்கு ஹோட்டல்ல சாப்பிடுறது? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். மாமா முதல்ல கிச்சன்ல போய் சமைக்கலாம். என்னது சமைக்கணுமா? உங்க அப்பா சொல்ற மாதிரி ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கலாமே. சும்மானு கடமை நீ. சரி, நான் மரத்துல காய்க்குது, பாட்டுக்கு ஹோட்டல்ல வாங்கி சாப்பிடலாங்கிற. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நீ காய் எரிஞ்சு கொடு, நான் சமைச்சிடறேன். கண்டிப்பா சமைக்கணுமா? ம் ஆமா ஆமா, வா. சரி வாரேன் இரு. வரேன். இல்ல இப்பயே வா முத. அப்பா நீங்க டிவியை பாருங்க, நான் அம்மா உள்ளார போய் சமைக்கிறோம்.
ஆ சரிம்மா.
மாமா
புள்ள கூப்பிடுது சமைக்கணும்ட்டு மச மசம் இங்கே நிக்கிற, ஓடி உள்ளார.
நீ பார்த்தா நான் கொழுப்பா தெரியுதா உனக்கு? முன்னாடி என்ன காதுல வந்து கத்திட்டு இருந்த, இப்ப நான் போய் சமங்கிற.
ஏண்டி அப்புறம் சமைக்காம மக சொல்ற மாதிரி ஹோட்டலே சாப்பிடலாம்னு நினைக்கிறியா?
நீ தானே சொன்ன ஹோட்டல்ல சாப்பிடலான்ட்டு, என்னைய சொல்ற?
அதான் வேணாண்டால, இப்ப என்ன சொல்ற? நம்ம பொண்ணுகிட்ட ஒண்ணுக்கு ரெண்டா மாட்டிட்டு, நீ தான் மாட்டிக்கணும் பாத்துக்கோ.
எதுவும் சொல்ல வேண்டாம் சாமி, நானே பாத்துக்கிறேன்.
அந்த பயம் இருக்கட்டும் உனக்கு.
அடுப்புல பால் வச்சது கூட அப்படியே இருக்கு. அப்பாக்கு காபி கூட போட்டு கொடுக்கலையா நீ? அப்பா எதுவும் வேணான்ட்டாரு. ஏய், பொய் சொல்லி நடிக்காதம்மா நீ. எதுவும் வேணான்ட்டாருன்னு நீ தான் எல்லாம் போட்டு கொடுக்கணும். சோம்பேறித்தனம் பண்ணிட்டு உட்காந்து இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவார் அப்பா? எதுவும் வேணாம் தான் சொல்லுவாரு. என்னதான் ஆச்சு உனக்கு? ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்த ஏன் இவ்வளவு கோவம் உனக்கு? என்ன கோவம்? அந்த மனுஷன் பாட்டுக்கு ஆஸ்பத்திரி செலவெல்லாம் அவரே பாக்குறாராம். என்கிட்ட சொல்றாரு தைரியமா. என்னடி சொல்ற? சம்மந்திக்கு மாப்பிள்ளை எல்லாம் செலவு பண்றாரா? ஆமாமா, ஆபரேஷன் பண்றதுக்கு 2 லட்சம் செலவாமா. ஐயா தீ, அதுக்கு உன் மாப்பிள்ளை தான் ஃபுல்லா செலவு பண்றேங்கிறாரு. உன் ஓப்படியார் புருஷன் என்ன பண்றாரு? அவனும் செலவு ஏத்துக்க வேண்டியதானே. மாப்பிள்ளை எல்லாத்தையும் கட்டினா அவன் என்ன பண்ணுவாரு? நானும் எவ்வளவு சொல்லி பார்த்துட்டேன், நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேமா. நீ பாட்டுக்கு ஆஸ்பத்திரி செலவு பண்ண அப்புறம் இருக்கியா உனக்கு அப்படின்ட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஆள் என்ன பண்றாரோ. அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத, மாப்பிள்ளை உனக்கு பயந்தவர் தான், ஒன்னும் செய்ய மாட்டாராமா. அவரே இப்பதான் சிறுக சிறுக சேமிச்சு வச்சிருக்காரு. இந்த ஆள் பாட்டுக்கு அவங்க அப்பாக்கு ஆபரேஷன் பண்ண காசு கொடுத்துட்டாருன்னா என்னம்மா பண்றது? சரி விடுடி, இதை போட்டு நீ குழம்பிட்டு இருக்காத, பாத்துக்கலாம். அதனாலதான் நீ ஆஸ்பத்திரி இருக்க மாட்டேங்கிறான் அந்த மனுஷன். போ போன்னு வீட்டுக்கு துரத்தி விட்டாரு. இருந்தாலும் ஒரு கண்ணு வச்சுக்கோடி, பாட்டுக்கு அவங்க அப்பாவுக்கு பூரா பணத்தை செலவு பண்ணிட போறாரு. அதே தான் நானும் நினைக்கிறேன். அந்த மனுஷன் என்ன பண்றாருன்னு தெரியல. பேரன் பரத் இருக்கால, அவன் பாத்துக்குவான். யாரு அவனா? தாத்தா மேல அவனுக்கு பாசம் அதிகம். எல்லா செலவையும் பாத்துக்கோங்க அப்பா கூட சொல்லிடுவான். அப்படி கூட இருக்கு. அன்னைக்கு உங்க அப்பாக்கு காதுக்கு டாக்டரை காமிக்கும் போது கூட அந்த திட்டு திட்டுனா, இப்ப அவங்க தாத்தாக்கு என்ன சொல்லுவானாக்கும்? அதான் சொல்றேல, அப்பாட்ட நீயே பாத்துக்கோ கூட சொல்லிடுவான். இருக்கலாண்டி. அப்புறம் ஒரு விஷயம் கேட்க மறந்துட்டேன். அப்புறம் உன் மாமியார் கழுத்துல செயின் எல்லாம் போட்டிருக்குமே, அதெல்லாம் வச்சிருக்கா இல்ல அடக்கு வச்சிருச்சாமா? நான் செயின் எல்லாம் போட்டிருக்கு. இப்போ உன் மாமியார் நல்லா இருக்கும் போதே கேட்டு வாங்கிடுடி. எல்லாம் உன் சுதா ஓப்படியார் புடுங்கிடுவா, மவக்காரி புடுங்கிடுவாமா. அதேதாம்மா நானே நினைச்சிட்டு இருக்கேன். அப்பதான் அந்த மாமியார செயினை வாங்கலாம் அப்படின்ட்டு. சரி சரி. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்க மாமனாரு என்னம்மா சொல்லு? இல்லடி, உங்க மாமனாருக்கு ஹார்ட் ஆபரேஷன் பண்றாங்க. ஆமா, டக்குன்னு அவருக்கு ஏதாவது ஆச்சுன்னா என்னம்மா சொல்ல வர, எனக்கு புரியல. அடியே, உங்க மாமனாருக்கு ஆபரேஷன் நல்லபடியா நடக்குதா என்னன்னு தெரியல. ஆபரேஷன் நடக்கும்போது அவர் பாட்டுக்கு பொட்டுன்னு போயிட்டார்னா. ஐயோ, ஏமா இப்பெல்லாம் பேசுற? இல்லடி, ஒரு இதுக்கு தான் சொல்றேன். இந்த நிலமா ஆயிடுச்சுன்னா அப்புறம் சொத்தெல்லாம் பிரிக்காம இருக்குல்ல. அட ஆமாமா, அதை நான் மறந்துட்டேனே. முக்கியமான விஷயத்தெல்லாம் மறந்துரு. ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுன்னு சொன்னா அதெல்லாம் மறந்துடாத, அதான் கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோ. இல்லம்மா, ஆஸ்பத்திரி டென்ஷனா வந்தேனா அதனாலதான். நானும் உன் மாமியார்ட்ட சொல்லி வை, ஆஸ்பத்திரியில முடியாம கிடக்குறாரு. இப்ப போய் என்னத்தம்மா சொல்றது அதுட்ட? சரி, உன் மாமியார நைஸா சொல்லு, அத்தை மாமனாரே முடியாம கிடக்குறாரு, யாருக்கேக்கு என்ன சொத்தோ எல்லாம் எழுதி கொடுத்துருக்க. இருக்கும் போது எழுதி கொடுத்தீங்கன்னா பின்னாடி எந்த பிரச்சனையும் இல்ல. நீங்க பாட்டுக்கு எழுதி கொடுக்காம போயிருவீங்க, நாங்க ரெண்டு பேரும் தான் அடிச்சுட்டு கிடக்கணும். அது உங்களுக்கு சந்தோஷமாத்த அப்படின்னு நைஸா கேளு. எப்படிமா நானே கேக்குறது? மாமியார் நோய் நோயின்னு அழுதுகிட்டே இருக்காங்க ஆஸ்பத்திரியில, சாப்பிடவும் மாட்டேங்குது. சாப்பிடலையா? ஆமாமா, எவ்வளவு சொல்லிட்டேன், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. பாட்டுக்கு மயக்கி விழுந்துட்டா அதுக்கே ட்ரீட்மெண்ட் செலவு பாக்குறது. ஆமால, ஒழுங்கா தெம்பா சாப்பிடணுமா இல்லையா? அதுக்கே சுகர் இருக்கு, சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது. சாப்பிடாம அழுதுட்டே இருந்தா நம்ம போய் எப்படிமா கேக்குறது? ஆஸ்பத்திரிக்கு நானும் வரேன்டி. சரி, மாதிரி பேசி நைஸா நானும் சொல்றேன் சம்மந்திட்டேன். அம்மா வேண்டாமா, பாத்துக்கிறேன் விடு, நீ எதுவும் பேச வேணாம். என்னமோ பேசிக்கோ, ஆனா மாமியா தனியா இருக்கும்போது கேட்டுக்கோ சரியா? பக்கத்துல என் ஓப்படியா சுதா இருப்பா, அப்புறம் அவன் புருஷன் இருப்பான், அவன் இருக்கும் போது கேட்டாதம்மா நீ பாட்டுக்கு. நான் எதுவும் கேட்க மாட்டேன். ஆமா, சரிம்மா. சரி, இப்ப நான் காய் எரிஞ்சு தட்டுமா? சமைக்கிறியா? நறுக்கி கொடுமா. சரி, என்ன சாம்பார் வைக்கலாம்? பிரியாணி செய்யலாமா? மாமனார் அங்க முடியாம படுத்து கிடக்குறாரு, நம்ம பிரியாணி செய்யலாங்கிற.
ஆமாம்மா, பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாளாவது எனக்கும். என்னது சிக்கனா மட்டனா? சிக்கன் பிரியாணி தான்மா. வாங்கி குடினா செலவு அவ்வளோ ஆகுதுங்கிற, இவன் நம்ம சிக்கன் பிரியாணி சாப்பிடணுங்கிற. இல்லம்மா, மனசுல கொஞ்சம் சந்தோஷமாவும் இருக்கு. அதானே பார்த்தேன், என் பொண்ணு வந்ததுல இருந்து சோகமா மாமனாருக்கு முடியலன்னு சொல்லிட்டு இருந்துச்சுனே. ஆமா, என்னம்மா சோகம் எனக்கு? ஆனா ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு ஆம்பளை பிள்ளை பெற்றிருக்கேன். பிறந்ததுல இருந்து என் மாமனார் மாமியார் நல்லா பார்த்தாங்களா என் பிள்ளைய? பார்க்கவே இல்லடி. பார்க்கல. அப்புறத்துக்கு நான் மட்டும் உங்களுக்காக நான் சாப்பிடாம இருக்கணும், அழுதுட்டு இருக்கணும். பிடிச்சதை நான் சாப்பிடுறேன், அவ்வளவுதான். இப்படிதான் இருக்கணும். யார் எப்படி போனா நமக்கு என்ன, நமக்கு பிடிச்சதை சாப்பிடணும், தெம்பா சாப்பிட்டு நல்லா தூங்கணுமா. ஆமாமா. ஆஸ்பத்திரி போய் சிரிச்சிட்டே இருக்காதடி. என்ன அந்த கூறுவார் கூட எனக்கு தெரியாதா? ஆஸ்பத்திரியில உட்காந்துட்டு ஈ நிலிச்சிட்டா வரப்பேன் நானு. அத்தை என்னத்த எங்கத்த பாத்துக்கலாம், மாமாக்கு ஒண்ணும் ஆகாது. ஏ பரவாயில்லையே, என் புள்ள நல்லா தான் நடிக்குது. இந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் எனக்கு தெரியுமா? நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமாக்கும். இல்லடி, இருந்தாலும் சொல்றேன், நீ ஒன்னும் சொல்ல வேணாம். யார் யார்கிட்ட எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும் எல்லாம் எனக்கு தெரியும், சரியா? என் பிள்ளைய கொக்கா எனக்கே கத்து கொடுத்துரு எல்லாத்தையும். சரி, இப்படியே பேசிட்டே இருக்காம விறுவிறுன்னு காய் எறிஞ்சு கொடு, நான் சமைக்கணுமா. ஃப்ரிட்ஜ்ல இருந்து காய் எடுத்து கொடு, நான் வெட்டி வச்சிடறேன், நீ சமைச்சிரு. ஆ, என்னது காயா? ஆமால, நானும் அதான் யோசிக்கிறேன். இதுக்கு முன்னாடி பிரியாணி தானே வேணும்னு சொன்னேன், நீ என்னமோ காய் எடுங்கிற. யார் போய் சிக்கன் மட்டன் வாங்கிட்டு வருது? மட்டன் பிரியாணிலாம் வேணாமா, சிக்கன் பிரியாணி செஞ்சுக்கலாம். ஏய் வேணாண்டி, புருஷனும் உன் பிள்ளை நடுவில் வீட்டுக்கு வந்தாங்க, மோப்ப முடிச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் அவ்வளவுதான், உனக்கு தான் சவுக்கடி. என்னத்த சவுக்கடி வந்துருச்சு? அரட்டு மனுஷன் என்ன வேணா கேட்கட்டும், நானும் கேட்பேல. உங்க அப்பா அங்க இருந்தா நான் என்ன பண்றது? நானும் விரதம் இருக்குமான்னு கேட்பேல நானும். என்னமோ கேட்டுக்கோடி, ஆனா என்னை மாட்டி விட்டுறாத உங்க வீட்டுக்காட்ட. நான் என்னமா மாட்டி விட போறேன்? அதான் அப்பா கூப்பிடு, அப்பா வாங்கிட்டு சொல்லிடலாம். யார் உங்க அப்பாவையா? ஏன்டி அவருக்கே வயசாயிடுச்சு, அப்புறம் யார் போவா? நான் தான் போகணுமா? ஆமா, ரொம்ப நல்லதுதாம்மா. நானே சொல்லுவேனா, நானே வாங்கிட்டு வருவேனா, நானே சமைப்பேனா, நான் சாப்பிடுறதுனால நீங்க நல்லா சாப்பிடுவீங்களா? ஏமா இவங்களெல்லாம் ஏமாத்திடுவான் கறி கடைக்காரன், எலும்பையா கொடுத்துருவான். நீ இப்படின்னா பார்த்து நல்லா வாங்கிட்டு வருவேன், அதுக்கு தான் சொல்றேன்.
என்னம்மா அம்மா முன்னு என்ன பேசிட்டு இருக்கீங்க?
இப்போ என்ன உனக்கு வேணும்? ஏதாவது பேசினா கூட என்னதுன்னு கேட்டுட்டு வந்துருவ நீ.
ஏய், நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன்டி.
என்னையா சொல்ற?
பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன்.
என்னையா சொல்ற? என்னப்பா உனக்கு சிக்கன் பிரியாணி வேணுமா வேணாமா?
அது எப்படிம்மா நான் வேணான்னு சொல்லுவேன்? சும்மா நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஓ வேணாயா, உனக்கு கறி கடைக்கு போனேன்னா உன்னை ஏமாத்திடுவாங்கம்மா. இந்த ஆளு வயசான ஆளு, எப்படி ஏமாத்தலான்னு ஒரே எலும்பா போட்டு தள்ளிவாங்க.
ஏய், நல்லா பார்த்து வாங்கிட்டு வருவேன்டி. என்ன என்ன நினைச்ச நீ?
சரிப்பா, நீங்களே போய் வாங்கிட்டு வந்துருங்க.
காசை கொடுமா, நான் போய் வாங்கிட்டு வரேன் பாரு. அப்புறம் பாரு சொல்லுவேன், பரவாயில்லையே அப்பாவும் நல்லா வாங்கியிருக்காருன்ட்டு.
போய் காசு எடுத்துட்டு வந்து கொடு உங்க அப்பாட்ட. ஆள் மட்டும் நல்ல பீஸா வாங்கிட்டு வராம இருக்கட்டும், அதுக்கப்புறம் இருக்கு.
உருட்டி கிளவி,
யாரை பாத்தியா உருட்டி கிளவிங்கிற நீ?
உன்னை பார்த்தாண்டே சொல்லிட்டு இருக்கேன். நான் எப்படி வாங்குவேன் ஏதானு உனக்கு தெரியாதா? டிக்கெட் நான் தாண்டி வாங்கிட்டு வரேன், என்னைய பார்த்து குறை சொல்லிட்டு இருக்க.
இது ஒன்றும் சொல்ல வேணாம், போய் வாங்கிட்டு வா போ.
என்னைய பத்தி எதுவும் பேசாத, வாயை மூடு.
அதான் உங்க அப்பனை போய் காசு எடுத்து கொடுத்துருவா போ, இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளோதான். சரிம்மா நான் பாத்துக்கிறேன், வாங்கப்பா நான் காசு தரேன், எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வாங்க.
ஆ சரிம்மா. வட்டு மாதிரி பொண்டாட்டி இப்படியே மூஞ்சி கோவமா வச்சுக்காத, அப்புறம் செய்யற சமையல் நல்லா இருக்காது. இது மாதிரி செஞ்சுட்டே பிரியாணி செஞ்சாதான் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். என்ன சரியா?
பேசாம போயிரு, முன்னாடி ஏதாவது பண்ணிட்டு இருந்த அவ்வளோதான் உனக்கு.
என்னடி செய்வ? என்ன செய்வ?
மாப்பிள்ளை உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனது தப்பா போச்சு. உனக்கு காது கேட்காம இருந்திருக்கணும். காது நல்லா கேட்கவும் நீ ஓவரா ஆறில இருக்கட்டியா இருக்கட்டும், வீட்டுக்கு வருவீல அப்புறம் இருக்கு வா.
வீட்டுக்கு வந்தும் உன் காது கிட்ட தான் கத்துவேன், ஒயின் ஒயின் ஒயின்னு. பரவாயில்லையா?
அப்பா இங்க வாங்க.
ஆ இதோ வரேம்மா. சரிடி, வட்டு மாதிரி பொண்டாட்டி.
அதான் கடைக்கு போயிட்டு வா, வந்து உன்னை கவனிச்சுக்கிறேன். நீ ஒயின்னு பழிச்சிட்டு போறியா நீங்க?
சிக்கனை வாங்கிட்டு வீட்டுக்கு தானே வரணும். வா, காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்துறேன். என்னென்ன பேச்சு பேசுறான் இருந்தாலும் அழுக்க தலையா பேச்ச பாரு. ஏமா இவ்வளவு கோபப்படுற? அப்புறம் உங்க அப்பா என்ன எப்படி பேசுறாரு அதை கண்டுக்கிறியா? எனக்கு சப்போர்ட் பண்றியா நீ? யாருக்குன்னு சப்போர்ட் பண்ணுவேன் விடுமா. காசு கொடுத்துட்டியா இல்லையா? ஆள் கிளம்பிட்டாரா? ஆ, காசு கொடுத்துட்டேன். அப்பா போய் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்காரு. சரி சரி, இந்த இஞ்சி பூண்டுலாம் உரிச்சு கொடுமா. ஆ சரி. அம்மா, உனக்கு காப்பி வைக்கணுமா டீ வைக்கட்டுமா? இப்ப டீ போடுடி. ஆ, சரியான டீ பைத்தி நீ. டீ போடுன்னு சொன்னே ஈனி இழுப்ப பாரு, ஸ்ட்ராங்கா போட்டு தரேன். சரிம்மா.